அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு சித்திரகுப்தர் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான ஆன்மீக தகவல்: இந்த வருட சித்ரா பௌர்ணமி தேதி, நேரம் மற்றும் நம் ஆலயத்தின் விழா அழைப்புதல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த ஆண்டு பௌர்ணமி நேரம் சித்திரை 28 11/5/2025 இரவு 8:45 முதல் மறுநாள் சித்திரை 29 10:44 வரை பௌர்ணமி நேரம் உள்ளது.
அருள்மிகு ஸ்ரீ சித்திரகுப்தர் துணை. யமதர்மராஜாய மிருத்யத்யதே சாந்தகாய வைவஸ்வதாய கானாய சர்வபூதயயாஜாய அவதும்பராய நக்னாய நீலாய பரமேஸ்வரனே குர்கோதராய சித்ராய சித்திரகுப்தாயவே நமக. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் சாமிநாதபுரம் GVG நகர் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சித்திரகுப்தர் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி பூஜை மற்றும் ஆண்டு விழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் 12/5/2025 திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபநாள் சுப வேளையில் காலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மேஷ லக்னத்தில் கணபதி யாகமும், காலை 5 மணிக்கு மேல் 9 மணிக்குள் விசேஷ சிவ தத்துவ சித்திரகுப்த சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு 108 சங்கு அபிஷேக வழிபாடு மற்றும் 51 கலச வழிபாடும் அபிஷேக ஆராதனைகளும் அலங்கார வைபவங்களும் நமது சித்திரகுப்த சாமியின் 10ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற இருப்பதால் அனைவரும் வருகை தந்து ஸ்ரீ சித்திரகுப்தரை தரிசித்து பாவங்களை போக்கி அருள் பெறுமாறு அன்புடன் அழைத்து மகிழ்கிறோம். யமதர்ம ராஜாவின் கணக்கரான ஸ்ரீ சித்திரகுப்தர் பெருமான் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி என்று அவதரித்தார். எனவே ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி அன்று ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மக்களின் பாவ புண்ணியங்களை கணக்கிடும் ஸ்ரீ சித்திரகுப்தரை அனைத்து மக்களும் வழிபட்டு அருள் பெறலாம். மேலும் சித்திரை மாதம் பிறந்தவர்கள் அனைவரும் இந்நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து நிவாரணம் பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.